அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு ரவிக்குமார் சார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு ஆண் ஜாதகத்தில் Lagna_Bavam 9ஆம் பாவம் ஒற்றைப்படை தொடர்பு பெற்று உள்ளது. 7ஆம் பாவ உபநட்சத்திரம் சனியாக இருந்து 3 7 11 தொடர்பை பெற்று இருந்து, கேஸ் 1, கலத்தரக்காரகன் சுக்கிரன் 7ஆம் பாவத்துக்கு உபோப நட்சத்திரமாக வந்து 4 6 8 12 தொடர்பு பெற்றிருக்கும் போது ஜாதகரின் திருமண கொடுப்பனை எப்படி இருக்கும்? அதே கலத்தரக்காரகன் சுக்கிரன் 4ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திரமாக இருந்து 4 6 8 12 தொடர்பு கொண்டால் ஜாதகரின் திருமண கொடுப்பனை எப்படி இருக்கும்? அதாவது கேஸ் 1 வந்து 7வது வீட்டு சப்ளாடு கலத்திரக்காரகனே 7வது வீட்டுக்கு உபோப நட்சத்திரமாக இருந்து 4 6 8 12 தொடர்பு கொண்டா எப்படி இருக்கும்? அதே இன்னொரு ஜாதகத்தில் கேஸ் 2ன்னு சொல்லக்கூடிய அந்த இதில் கலத்திரக்காரகன் சுக்கிரன் எல்லாருக்கும் ஆணுக்கு அது 4வது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக வந்து 4 6 8 12 தொடர்பு கொண்டா என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. இல்லை கேஸ் 1 வந்து அதிகமான பாதிப்பு தரும், கேஸ் 2 வந்து கொஞ்சம் கம்மியான பாதிப்பு தரும்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. 7வது பாவத்தோட உபநட்சத்திரம் சனி 3 7 11 தொடர்பு கொண்டு அதுவே தசையை நடத்தினால், இங்கே ஒன்று புரிஞ்சுக்கணும். 7வது வீட்டு சப்ளாடு வந்து 3 7 11 தொடர்பு கொள்ளும் போது கலத்திரக்காரகனான சுக்கிரன் வைத்திருக்கிற 4 6 8 12ங்கிற பாவத்தில் 4 8 12 பாவங்கள் வலிமை இழந்துரும். எப்பவுமே பாவகாரகமோ கிரகக்காரகமோ ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கும்போது, உதாரணத்துக்கு பாவகாரகத்தில் ஏழாவது பாவ சப்ளாடு வந்து 11 காமிச்சிட்டு சுக்கிரன் 12 காமிச்சா சுக்கிரனுடைய 12 பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. இல்லை 7வது பாவம் 11 காமிச்சு சுக்கிரன் 10 காமிச்சா 7வது பாவத்துடைய 11 கொஞ்சம் வீரியம் குறையாதான் போகும். அந்த வகையில் ஏற்கனவே இங்கே 7வது வீட்டு சப்ளாடு சனியாக இருந்து அது 3 7 11 தொடர்பு கொண்டு சுக்கிரன் வந்து 4 6 8 12, அதனால தான் அந்த 3 7 11 ரொம்ப அற்புதமான பாவம் சொல்கிறது. ஏன்னா அது 8 12 கூட உடைக்கக்கூடிய பாவம். கெட்டவன் கெட்டிடன் கிட்டிடம் ராஜயோகன்ற மாதிரி இந்த 3 7 11ங்கிறது நிறைய நேரத்தில் வந்து ரொம்ப அற்புதமான பாவம். அதாவது என்னன்னா பாவகாரகமும் கிரககாரகமும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சுங்க. பாவகாரகத்தை மறுக்கிற மாதிரி கிரககாரகம் இருந்தால் பாவகாரகத்தோட வீரியம் கம்மியாயிடும். இப்போ இதே இடத்துல சுக்கிரன் வந்து 4 அதாவது 2 2 6 10 8 12 அப்படின்னு வந்தால் இந்த ஏழாம் பாவ கொடுப்பனை கொஞ்சம் வீக்கு தான். அதாவது இங்கே ஃபஸ்ட்டு என்னென்னா கேஸ் 1 விட கேஸ் 2 பரவாயில்லை. ஏன்னா கேஸ் 2 வந்து சுக்கிரன் வந்து கலத்திரக்காரகன் அப்படிங்கிற ஆங்கிளில் மட்டும் இருந்து ஏழாவது வீட்டுக்கு உப நட்சத்திரமாக வரலை. ஆனால் கேஸ் 1ல் கலத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ஏழாவது பாவத்துக்கு உபோப நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் வந்துடுறதால என்ன ஆகுதுன்னா, இங்கே வந்து பாவ கொடுப்பனையும் கலத்திர காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிற கான்செப்டில் வருது. ஓகேங்களா? இங்கே என்ன ஒரு ஆறுதல், என்ன ஒரு விதி விலக்கு என்னன்னா, நடப்பு தசை சனி தசையாக இருந்து திருமண வயசு காலகட்டத்தில் நடப்பு தசை சனி தசையாக இருந்தால் அது 3 7 11 தொடர்பு கொண்டு தசையை நடத்தும் போது இந்த கலத்திரக்காரகனுடைய இந்த 6 8 12 ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடாக வரக்கூடிய இந்த 6 8 12 சுக்கிரனாக இருந்து வரக்கூடிய 6 8 12 வீரியமாக வேலை செய்யாது. ஒருவேளை சுக்கிரனே 6 8, அதாவது முதல் கேஸில் ஏழாவது வீட்டு உபோப நட்சத்திரமாக இருந்து சுக்கிரன் வந்து 4 6 8 12 தொடர்பு கொண்டு சுக்கிர தசை திருமணத்தின் போது நடந்தால் திருமண வாழ்க்கையை பாதிக்க தான் செய்யும். ஓகேங்களா? அதை வந்து நம்ம வந்து தடுக்க முடியாது. ஏன்னா அங்கே கலத்துற அங்கே ஏழாவது பாவத்துடைய இது. ஆனால் இங்கேயும் இன்னொரு ஒரு பெரிய ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, ஏற்கனவே ஏழாவது பாவத்துடைய சப்ளாடு அந்த 3 7 11ன்றது கொஞ்சம் அந்த 6 8 12 வலிமையை கொஞ்சம் குறைக்க தான் செய்யும். அதே மாதிரி கேஸ் 2 பிரகாரம், அதாவது கலத்திரக்காரக நாலாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து அதுவே தசையை நடத்துது அப்படின்னா மேற்கண்ட ஏழாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து நடத்தின தசையை விட இங்கே பாதிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒருவேளை நான் இப்போ சொன்னது வந்து போர்டில் எக்ஸ்பிளனேஷன் சொன்னால் தான் இது புரியும் பொதுவாகவே. இது இருந்தாலும் புரிஞ்சால் பாருங்கள், புரியலன்னா இன்னொரு டைம் கூட நீங்கள் எங்கிட்ட கேட்டுக்கலாம். அதாவது என்னென்னா, இங்கே ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயம் என்னென்னா, பாவகாரகம்னு சொல்லக்கூடிய ஏழாவது பாவத்துடைய சப்ளாடு 3 7 11 தொடர்பு கொண்டு சுக்கிரன் நாலாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்து 4 6 8 12 கலத்திர காரகனா அப்படிங்கிற, ஏன்னா பாவகாரகம் என்பது கிரக காரகத்தை கிரக காரகம் காட்டின பாவத்துக்கு எதிரடியாக இருந்தாவே கிரக காரகம் கொஞ்சம் நீர்த்து போகுது அப்படிங்கிறது ஒரு விதியாகவே நம்ம எடுத்துக்கலாம். வகுப்பில் நான் சொல்லியிருப்பேன், திருமணம் தாம்பதிங்கிற புத்தகத்திலையும் சுக்கிரன் அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு ஆர்டிக்கிள் எழுதும் போது இதை சொல்லியிருப்பேன் நான் ஆக்சுவலாக. அது அங்கே எப்படி சொல்லியிருப்பேன்னா, ஏழாவது வீட்டு சப்ளாடு 8 12 தொடர்பு கொண்டு அதே ஜாதகத்தில் சுக்கிரன் ஏழாவது வீட்டு தொடர்பு கொண்டா அந்த 8 12க்கு உண்டான தோஷம் வந்து வராது, பெரிய அளவுக்கு வராது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அதை தான் இங்கே கொஞ்சம் உல்டாவாக எடுத்துக்கிறேன். ஓகே சார், அந்த வகையில் ஐயா சொன்ன மாதிரி கேஸ் 1 கேஸ் 2 அப்படின்னு சொன்னதில் கேஸ் 1 விட கேஸ் 2 பரவாயில்லை.